திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயமாக வரும் பாடல் 1076, மந்திரம் 1076, வைரவி மந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் என்று நாம் சிந்திக்க உள்ளோம். வாருங்கள் ஐயா, ரத்னகுமார் ஐயா, மிக்க நன்றி. தளத்தை வழி நடத்துங்கள்.
நன்றிங்க. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் வைரவி மந்திரம் பாடல் 1076 பார்க்க இருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
அந்தம் 16 அதுவே வைரவி முந்து நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே.
அந்தம் 14 அதுவே வைரவி, முந்தும் நடுவும் முடிவு முதலாக சிந்தை கமலத்து எழுகின்ற மாசத்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தளத்திலிருந்து பார்ப்போம். 14 கலைகளாகவும் இருக்கின்ற வைரவியானவள் தான் செய்கின்ற செயல்களில் முதல், நடு, கடைசி என்ற மூன்று நிலைகளிலும் 14 விதமான செயல்களையும் செய்து கொண்டு கடைசியான செயலையே முதலாகவும் ஆரம்பித்து எப்போதும் செய்து கொண்டே இருக்கின்றாள். இவளின் மந்திரத்தை செபிக்கும் சாதகர்களின் தலை உச்சியில் உள்ள சகசிர தளத்தில் இருக்கும் 1000 இதழ் கொண்ட தாமரை மலரிலிருந்து வெளிப்பட்டு எழும்பும் மாபெரும் சக்தியாகவும் அச்சக்தியில் ஆதியாகவும் அந்தமாகவும் நிற்கின்றாள். இது சரவணனையா தளத்தில் இருக்கிற விளக்கம். இன்னொரு பிரதியில் இருக்கிற விளக்கத்தை பார்ப்போம். 14 வித்தைகளாக விளங்கும் பைரவியே 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், 4 அந்த கரணங்கள் எனும் 14னையும் தீவர்களுடன் பொருத்துகின்றாள். அவளே படைத்தல், காத்தல், அழித்தல் முதலிய செயல்களை செய்கின்றாள். சிந்தையில் உள்ள பெரிய தாமரையில் விளங்குகின்ற தேவியும் அவளே. அவளே ஆதியும் அந்தமுமாக விளங்குகின்றவள் ஆவாள். இது ஒரு பிரதியில போட்டிருக்கு. தேவாரம் .org இருக்கிறதையும் படிச்சது.
மேற்கூறியவாறு விசர்க்கத்தோடு கூடி இறுதியில் நிற்கின்ற அவ் என்னும் எழுத்தே வைரவி மந்திரமாகிய சொல் தொடருக்கு முன்னும் ஏனைய ஐ ஓம் என்பவை முறையே அந்த ஔகாரத்திற்கு முன்னே நடுவனதாயும் முதற்கண்ணதாயும் உள்ள பீசங்கள் முன்னே நிற்க. அவ்வாற்றால் உள்ள கமலத்தில் விளங்குகின்ற பராசக்தியாகிய வைரவி உலகிற்கு முடிவும் முதலுமாய் உள்ளாள். குறிப்புரையாக அந்தம் 14 முந்து என அனுவதித்து ஓதினமையால் ஏனைய இரண்டும் சொல்லாமலே விளங்கி கிடந்தன. எனவே இதன் முதல் மூன்று அடிகளாலும் ஓம் ஹைம் ஹௌ பைரவே நமக என்பதே வைரவி மூலமந்திரம் என்பதை வலியுறுத்தி ஆயிற்று. ஈற்றடி அவளது முதன்மை உணர்த்திற்று. அது பகுதி பொருள் விகுதி. இதனால் வைரவியது முதன்மை கூறப்பட்டது. இதற்கு சரியான விளக்கம் அர்த்தநாரி ஐயா அந்த மாதிரி அவங்க வந்தா இந்த தேவாரம் நட்டுவார்கள் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். வைரவி மந்திரம் அப்படின்னு இதனோட தலைப்பை பார்க்கும்போது பைரவி நான் இது என்னது எனக்கு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நேற்று அம்மா பேசும்போது பைரவி அப்படிங்கிறதான் வைரவின்னு சொல்லியிருக்காங்க. கிருத்திகா அம்மா சொல்லும் போதுதான் புரிஞ்சது. பைரவி அப்படிங்கிறது அந்த பேரை ஒரு கோயிலா நான் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் போகல. இந்த ஈசால இருக்கிற லிங்க பைரவி கோயில் தவிர அது எதுவும் கோயில் இங்க இருக்கா என்னங்கிறது எனக்கு தெரியல.
வேறு எங்கேயும் மல்லிகை கடை வேறு எங்கேம்மா இருக்குது?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பைரவி கோயில் அப்படின்னு ஒரு போன மாதிரி இப்ப வராகிக்கு இப்ப நிறைய கோயில்
மல்லிகை கடை வேறு எங்கே இருக்குது?
ஒரு மளிகை கடை திறந்துருக்கும் பாரு.
பாக்குறோம்.
அந்த லாஸ்ட்லையா?
அது இந்த சமீப காலங்களில் நிறைய பாக்குறோம். ஒரு 3-4 வருடங்கள்ல
இன்னும் ஒரு 10 அடி தூரம் போனோம்னா
இதுவும் திறக்கல. நேற்று ஒரு கடை சொன்னாங்க, அதுவும் திறக்கல.
வராகியோட இது அதுக்கு முன்னாடி இருந்தாலும் இதனோட வழிபாடு ஒரு கடந்த ஒரு 4-5 வருடமா ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லலாம்.
சரி, அப்போ
அது மாதிரி பைரவிக்குன்னு தனியா கோயில் இருக்கா இல்லைங்கிறது தெரியல. லிங்க பைரவி தவிர வேற எதுவும் இருக்கான்னு தெரியல. இதற்கான ஏதாவது விளக்கம் ஏதாவது இருந்ததுன்னா கேட்கப்படுறது தமிழர்கள். லட்சுமி உங்களுக்கு நேரம் தான் வாங்கலாம். கிருத்திகா அம்மா இருக்கீங்களா? வாங்க வாங்க பாருங்களம்மா. இன்றைய பாடல் 1076 தொடருங்களம்மா.
நன்றி. இன்றைய பாடல் 1076.
தொட்டுக்க என்னம்மா செய்யணும்?
அந்த 14ம்
கேரட் வாங்கி பீன்ஸ் இருக்குது, பீன்ஸு கேரட்டு பொரியல் பண்ணலாமா?
அதுவே வைரவி.
கேரட் வாங்கிக்கலாமா?
முந்து நடுவும் முடிவும் முதலாக
ஆ சரி.
சாம்பார், ரசம், பீன்ஸ் கேரட் பொரியல் வச்சுக்கோங்க.
சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி
மோர்.
மோர்,
அந்தமும் ஆதியும்
பாயசம், ஜவ்வரிசி இருக்காங்க.
சரி, ஜவ்வரிசி பாயசம்.
ஆகி நின்றாளே அப்படின்னு சொல்றாரு.
சரி.
நீங்கள் இது ரெடி பண்ணுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணும்.
இதோ இப்போ பாசி பருப்பு வாங்கி நேற்று ஒரு 1/4 கிலோ வச்சிருந்தோம்.
ஆ.
அது எங்கே எடுத்து வச்சாங்கன்னு தெரியல, காணோம். இருந்ததுன்னா இப்போ நான் எடுத்து அதை வச்சுருக்கேன்.
இதுல வந்து நம்ம நேத்திக்கு பார்த்தோம் 14 சோடசத்தோட 2 ஓம் ஐம் அப்படிங்கிறதோட சேர்ந்து 16 சோடசமாக வரும் அப்படின்னு நம்ம நேத்திக்கு பார்த்தோம்.
நானும் ஃபுல்லாக காணோம் பாரு.
இந்த இதுல அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த 14 எழுத்துக்கள், இந்த 16 என்ன அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கணும்னா சமஸ்கிருத எழுத்தில் இருக்கக்கூடிய வவ்வல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க.
அம்மா அம்மா உங்க வாய்ஸ் கொஞ்சம் லோ வாய்ஸால இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம்
கேட்கலீங்களா? இப்ப
கேக்குதுங்கம்மா, கொஞ்சம் குறைவான சத்தத்துல கேக்குது.
என்னோட ஹேண்ட்ஸ் ஃப்ரீ, என்னோட ரெகுலர் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ இல்லை, அதனால நான் இது வச்சிருக்கேன்.
சரி சரி.
ஸோ இந்த சான்ஸ்கிரிட் எழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய 16 வவ்வல்ஸ் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இந்த 14ஐயும் இல்லைன்னா நம்ம வந்து யோக மார்க்கத்துல பார்க்கிறோம் அப்படின்னாக்கா ஞானேந்திரியம், அந்த கர்ணம், இந்த 14 அதையும் சேர்த்து நம்ம வந்து பார்க்கலாம், அதையும் வச்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் தாண்டி சிந்தை கமலத்தோடு எழுகின்ற மாசக்தி, அதாவது சிந்தை கமலம் அப்படிங்கிறது வந்து ஹிருதய கமலம்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஏன்னா அது மனம் அப்படிங்கிற ஒரு பாரதத்துல. இன்னொன்னுல வந்து இது வந்து நம்மளுடைய சகசிரதலத்தில் மலர்கின்ற 1000 இதழ் தாமரையை பொறுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் இருக்கு. ஸோ நான் எல்லாத்தையும் உங்க முன்னாடி வைக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்வைன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாள். அப்போ அவளே முடிவும் முதலானவளாகவும் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து வைரவிக்கு வந்து நம்ம ஒரு ஒரு இன்னும் பின்னாடி அடுத்ததுல வரும், அவளே 3 தொழில்களுக்கும் காரணமாக இருக்கிறாள் அப்படின்னும் பின்னாடி அடுத்த பாடல்ல வரும். அப்போ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். என்ன சொல்றாரு அப்படின்னா, முந்து நடுவும் முடிவும் முதலாக அப்படின்றான். அப்போ இந்த முந்து நடு, முதல்ல இருக்கக்கூடியது நடு முடிவு, இதுவும் அவளாகவே இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம உடம்புல இந்த மூன்றையும் இணைக்கக்கூடிய ஒரு வியாபகமா நம்ம புரிஞ்சுக்கலாம். எது மூன்று அப்படின்னா நம்ம 3 மண்டலங்கள். திரிபுரைக்காக நம்ம திரிபுரை பத்தி பேசும்போது இந்த 3 விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த 3 விஷயத்துல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 3 மண்டலங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அந்த இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, இடுப்பிற்கும் தொண்டைக்கும் இருக்கக்கூடிய பகுதி, தொண்டைக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி, இந்த மூன்றையும் அதுதான் முந்து நடுவு முடிவு. இந்த இத்தனைக்கும் முதலாக இருக்கிறாள் அப்படின்னாக்கா மூலாதாரம் இல்லைங்களா? அப்போ அதுவாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி அப்படிங்கும்போது நம்ம சகசிர தலத்தை தான் சொல்ல முடியும். அப்ப அதுதான் இந்த அனைத்திற்கும் ஆதாரமாக, அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய மூலாதாரத்திலிருந்து இந்த மூன்று மண்டலங்களை தாண்டி நம்ம வந்து பரவெளியை தொடக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மாசக்தியாக அவளே இருக்கிறாள் அப்படின்னு சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே. அப்போ மூலாதாரத்தில் இருப்பவளும் அவளே, சகசிரதலத்திற்கு சென்று நம்மை அந்த இறை பரம்பொருளோடு ஒன்றுவிப்பவளும் அவளே அப்படிங்கிற ஒரு விஷயமா இந்த பாடலை வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த முதல்ல இருக்கிறது என்னது? அந்த 14ம் அதுவே வைரவி அப்படிங்கிறது இந்த 14க்கு உண்டான கணக்கை தான் சொன்னோம். நம்ம வந்து அவளுக்கு உண்டான பீஜ மந்திரங்கள், அந்த பீஜ மந்திரத்தை பத்தி பேசலாம் நம்ம. இல்லைன்னா நம்மளுடைய உடல் கூறுபடி இந்த மூன்று மண்டலங்களிலும் இயங்கக்கூடிய அந்த கரணம், அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஞானேந்திரியங்கள், இதெல்லாம் வச்சு நம்ம பார்த்தோம்னாக்கா வரும். இன்னும் உள்ள போய் ஸ்பர்சம் கந்தம் அப்படியெல்லாம் பார்க்கும்போதும் இது வந்து ஒரு கணக்குல வரும். மொத்தத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் அடுத்தடுத்து சொல்லுவாரு அந்த மூணு என்ன அப்படின்னு. இன்னும் வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இதுல எப்படி செயல்படுறது, இந்த தியானத்துல எங்கனம் நாம் வந்து வைரவியை கண்டு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து இருக்கு. அதை வந்து நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பாடல்கள்ல வந்து பார்க்கலாம். இந்த வைரவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து ஸ்லோவா தான் போயாகணும். ஏன்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தெரியணும். அதாவது நம்ம இந்த சாக்தத்துல கொண்டாட ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வந்து பிராடரா தெரியும். முதல்ல நம்ம வந்து நான் என்னோட புரிதலை சொல்றேன் இந்த இடத்துல. முதல்ல வந்து தேவினா எல்லாரும் தேவி அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்குள்ள இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் வந்து அடுத்த கட்ட புரிதலுக்கு வரும்போது தேவியினுடைய வியாபகங்களாக பல தேவியர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு போவோம். அப்புறம் அந்த தேவியருடைய தொழில்படும் நிலைகள், அவங்க எந்தெந்த இடத்துல தொழில் படுறாங்க, எது எதுக்கு காரணமா இருக்கிறாங்க, எது எதை தர்றாங்க, இதெல்லாம் வந்து ஸ்ரீசக்கரத்துல நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்புறம் அங்கிருந்து அப்போ அந்தந்த தேவியருக்கு உண்டான உபாங்க தேவதைகள், அந்தந்த தேவியருக்கு உண்டான தண்டினிகள், அதாவது அவர்களுக்கு உண்டான தலைமை தேவதை, இப்படி வந்து நிறைய உள்ள போக போக அப்படி விரிந்து கொண்டே போகும். அதுதான் சொல்லுவாங்க, 64 கோடி யோகினிகள் அப்படின்னு சொன்னாராம் பாஸ்கர் ராயர். லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதினார். அப்போ சொல்லுவாங்க, யாரோ கேட்டாங்களாம், எப்படி அப்படி கரெக்டா சொல்றீங்க, உங்களுக்கு அத்தனை பேரையும் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாலாம். அப்போ அவர் சொன்னாராம், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எழுதிக்கோங்க அப்படின்னு எல்லாரும் பக்கத்துல உட்காந்து எழுத ஆரம்பிச்சாராம். அவர்கிட்ட இருந்து மடை திறந்த வெள்ளம் மாதிரி வரும் அந்த யோகினிகளுடைய பெயர், யாராலையும் எழுத முடியலையாம். மடை திறந்த வெள்ளம் மாதிரி வந்துட்டே இருக்கான், யாராலையும் எழுத முடியலையாம். அப்போ பார்த்தா அவருக்கு பக்கத்துல ஒரு தேவி உட்காந்து, லலிதா திரிபுர சுந்தரி உட்காந்து அவருக்கு ஒரு சிலர் சொல்லுவா அவருடைய மடியில் அமர்ந்து சொல்லி கொண்டிருந்தாள் அப்படின்னு சொல்லுவா. ஒரு சிலர் வந்து அவருக்கு பக்கத்துல உட்காந்து அவரோட தொட்டுன்னு இருந்தா அதனால அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லுவா. இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இது வந்து மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரிந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில நேத்திக்கு வந்து நான் பாஸ்கர் ராயபுரம் போயிருந்தேன். கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய பாஸ்கர் ராயபுரம் அற்புதமான இடம். வரவே முடியல, அவ்வளோ அற்புதமா இருந்தது. அது ஒரு தனி அனுபவம். அப்போ இதெல்லாம் ஞாபகம் வந்தது. கூட உட்காந்து ஏதோ சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்தது எனக்கு. ரொம்ப ஆழமான விஷயமா இருந்தது. அப்ப அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பக்கமும் பிரிச்சு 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 பார்க்கும்போது ஒரு ஒருவருக்கும் தனித்தனி வியாபகம் இருக்கும். இந்த இன்னைக்கு நீங்க ரத்னாயா கேட்ட கேள்வி வந்து எனக்குள்ள இது வரைக்கும் தோணல, பைரவினுடைய வியாபகம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை இப்ப நம்மள மாதிரி எளிய மக்களுக்கு புரியணும்னா which is the form அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அப்ப இந்த பைரவினுடைய ஃபார்ம் என்ன, எதை வந்து நம்ம வந்து அவளுடைய ஃபார்மாக நம்ம வந்து பார்க்கிறோம், அதற்குண்டான கோவில் எங்க இருக்கு, இல்லைன்னா நம்ம பைரவின்னு சொல்லாம அவளுடைய அந்த சக்தியை வேறு எந்த தெய்வத்துல வச்சு நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இது ஒரு ஆழமான விஷயத்துக்கு கொண்டு போகும் நான் நினைக்கிறேன். ஏற்கனவே தசமகா வித்யால இருக்கக்கூடிய தேவியரும் ஸ்ரீசக்கரத்துல இருக்கக்கூடிய தேவியருக்கும் உண்டான ஒப்புமை, அவங்க எங்க இருக்காங்க, ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன அப்படிங்கிற கேள்வியே எனக்குள்ள லிங்கரிங் ஆயிட்டே தான் இருந்தது. அதனுடைய ஒரு ஃபார்மா தான் நேத்திக்கு லக்ஷ்மி மாமாவோட ஒரு கேள்வி வந்தது, இந்த பைரவி ஸ்ரீசக்கரத்துல எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேத்திக்கு அதனோட ஒரு ஆழம் கிடைச்சது. அந்த அடுத்தாப்புல இது வந்து இதுதான் சத் சங்கம்ங்கிறது. இந்த கேள்வி இன்னொரு நிலைக்கு இன்னொரு தளத்திற்கு நம்ம இட்டு செல்லும். ஆனா அதை திருமூலர் பண்றாரு. நான் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா, நான் வந்து நவாக்கரியில தான் ஹூக்கானேன் இது வரைக்கும். இந்த சக்தி பேதத்துல திருமூலரோட அத்தனை விஷயத்துலயும் நான் நவாக்கரியில உட்கானேன். ஆனா இத்தனை வாசிப்புலையும் எந்த வாசிப்பு வந்தாலும் நான் வந்து அங்க போய் நிற்பேன், எத்தனாம் முறை வாசிச்சாலும். ஆனா இந்த தடவை ஆரம்பத்துல இருந்து வரும்பொழுது நிறைய விஷயங்கள் லலிதா சஹஸ்ரநாமத்தோட, சௌந்தர்ய லகரியோட, சாமலா தண்டகத்தோட, இந்த மாதிரியான தேவியினுடைய அந்த வியாபகங்களோட இதை பார்க்கிற மாதிரி இருக்கு எனக்கு. இது எனக்கே ஒரு புது அனுபவமா புது உலகத்துக்கு என்ன கொண்டு போயின்னு இருக்கு.
செல்விலாம் எழுந்தாச்சாப்பா?
அதனால கண்டிப்பா இந்த கேள்விகளுக்கு உண்டான விடையை வந்து தேவி நமக்கு தருவா. இன்னும் ஆழ செல்லக்கூடிய ஒரு பாதையை நமக்கு காட்டுறான்னு நினைக்கிறேன். அதனால தேவி ரத்னாயா கேள்வியும் லக்ஷ்மி அம்மா கேள்வியும் நம்மளை அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போறது. ஆனா வழக்கம் போல நான் சொல்ற மாதிரி திருமூலர் வந்து நம்மளை எந்த இடத்துலயும் பதில் சொல்லாம இருக்க மாட்டார், கண்டிப்பா சொல்லுவாரு. அதை வந்து நம்ம நிதானமா பார்க்கலாம் இந்த பகுதியில. இந்த பகுதி முடியறதுக்கு முன்னாடி இன்னும் எழும்பக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் அவர் நமக்கு பதில் சொல்லுவார். அந்த ஒரு நம்பிக்கையும் அந்த ஒரு திடமான எண்ணமும் எனக்குள்ள இருக்கு. அதை நம்ம உங்களோட சேர்ந்து நானும் பயணப்படுறேன். நன்றி நண்பர்களே.
நன்றி கிருத்திகா உங்களுக்கு நன்றி. மகாலட்சுமி பாருங்க பாருங்க.
அம்மா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. அம்மா ரொம்ப அழகான எக்ஸ்பிளனேஷன் இன்னைக்கு. அப்படியே ஒரு ஃப்ளோ பட்டர் மாதிரி கொண்டு போனீங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. நீங்க சொல்லும் போது வந்து அந்த மூன்று கூட்டங்கள் இருக்கு இல்லையா? சக்தி கூட்டம், மத்தியம கூட்டம், வாக்பவ கூட்டம். இந்த மூன்று கூட்டத்துல தானே வந்து அந்த ஒரு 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 அந்த அந்த மாத்திருக்கா இது சொன்னீங்க இல்லையா? அந்த சான்ஸ்கிரிட் வவல்ஸ் அண்ட் இது லெட்டர்ஸ். சோ அது சொல்லணும்னு தோணுது எனக்கு. அதாவது மூணு கூட்டத்துக்கும் பிரிச்சுதான் அந்த 14 அக்ஷரங்களும் வந்து ஒன்னொன்னு ஒரு ஒரு விதத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த சஹஸ்ரதளம் வந்து திறந்த உடனே கீழே அப்படியே மொத்தமா அந்த அமிர்தம் அப்படியே பொழியறது அப்படிங்கிற இந்த பாடலுடைய இதுல வந்து அதாவது எனக்கு என்ன தோணித்துன்னா வந்து குண்டலினில இருந்து எழும்பி இந்த மூணு கிரந்தி, அந்த மூணுங்கிற ரெப்ரசன்டேஷன் தான் அந்த கிரந்திகளா இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்ததுமா. சரி, அதுவாக கூட இருக்கலாமா? ஏன்னா நீங்க நிறைய 3 3 3ன்னு சொல்லும் போது இதுவா கூட இருக்கலாம் இல்லையா? குண்டலினில இருந்து எழும்போது முதல்ல ருத்ர கிரந்தி, பிரம்ம கிரந்தி, ருத்ர கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, இது எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு தான் மேல வந்து அந்த சஹசிராரம் திறக்கிறது. திறந்து அமிர்த பெருவழி வந்து நமக்கு பொழியும் போது அப்படியே ஃபுல்லா நிறைஞ்சு அந்த கம்ப்ளீட்லி அந்த இக்னோரன்ஸ் வந்து சீல் ஆகி நம்மளுடைய ஞானம் வந்து அப்படியே ப்ளூம் ஆகிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு காட்சியை வந்து உருவகப்படுத்த முடிஞ்சது. சோ அதுவாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டு. அப்புறம் லலிதா சஹஸ்ரநாமத்துல இருந்து இன்னைக்கு பாடலுக்கான ஒரே ஒரு நாமம் வந்து மாத்திருக்காவரண ரூபிணி அப்படிங்கிறது எனக்கு தோணுது சொல்றதுக்காக அதை ஷேர் பண்ணிக்கதா இது பண்ணிடுறேன். நன்றி, நன்றிங்க.
சூப்பர்ப் அண்டர்ஸ்டாண்டிங் லக்ஷ்மிமா. இந்த கிரந்தியோட பீடம் எதுன்னு பார்த்தேன்னா இந்த கூடங்கள் தான் இல்லையா? நம்ம அந்த கூடத்துலதான் அந்த கிரந்தி இருக்கு. அந்த முடிச்சு வந்து எங்க இருக்கு? கிரந்தினா முடிச்சு, நான் பொதுவானவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றேன். நம்ம வந்து பிரம்ம முடிச்சு, விஷ்ணு முடிச்சு, ருத்ர முடிச்சுன்னு சொல்லி மூணு சொல்லுவோம். விஷ்ணு கிரந்தி, பிரம்ம கிரந்தி, ருத்ர கிரந்தி தானே. அந்த மூன்று முடிச்சுக்கள். இந்த மூன்று முடிச்சுக்களும் எங்க இருக்கு அப்படின்னா ஒரு ஒரு கூடத்தோட, இந்த கூடம் அப்படிங்கிறத என்ன சொல்றோம் அப்படிங்கிறத அதை தான் நான் வந்து எல்லாருடைய புரிதலுக்காகவும் நான் பிரதேசத்தை சொன்னேன். அந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய முடிச்சுக்கள், அப்போ அதுவும் அதுக்குள்ள ஒரு ஃபார்மா தான் வரும். ரொம்ப அழகா இருக்கு உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம வந்து ப்ராடர் சென்ஸ்லேருந்து மைனூட் ஏரியாவுக்கு போறோம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் அந்த கிரந்தியை பத்தி பேசும்போது. இது வந்து என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். அடுத்தாப்புல மாத்திருக்காவரண ரூபிணி அற்புதம், நல்லா இருக்கு, அழகா இருக்கு, நன்றி. எனக்கு வந்து இந்த மூன்றாவது வரியில இருக்கக்கூடிய சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி அப்படிங்கிற ஒரு வரிக்கு வந்து லலிதா சஹஸ்ரநாம ரெப்ரசன்டேஷன் வந்தது. ஆனா எனக்கு அந்த நாமா டக்குன்னு ஞாபகம் வரல. நீங்க சொல்றதும் சரியா தான் வருது. நன்றி லக்ஷ்மிமா.
நன்றிமா. நன்றி லட்சுமிமா, நன்றி கிருத்திகாமா. ஐயா அர்த்தநாரியா வாருங்கள் ஐயா. பாடல் ஒரு தடவை படிச்சு நான் அதற்கான விளக்கம் சொல்லிடுவாங்க ஐயா.
எல்லாரும் சொல்லிட்டாங்களா சார் பாட்டு?
எல்லாரும் சொல்லிட்டாங்க ஐயா.
சரி, அப்ப பரவாயில்ல, அந்த நிறைவான பாடல் மட்டுமே ஓதி நிறைவு பண்ணிக்கலாம். அப்புறமா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, நன்றி.
சரி, அப்ப அந்த நிறைவான பாடல் ஓதிடலாமா சார்?
ஓதிடலாங்க ஐயா. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, அதனால நான் அந்த பாடல் நீங்க இப்பதான் வந்ததுனால
அந்த சரி படிங்க, டைம் இருந்தா படிங்க சார், நல்லது.
படிச்சு டைம் இருக்குங்க ஐயா.
சரி.
இன்றைய பாடலாக 1076வது பாடல். அந்தம் 14 அதுவே வைரவி, முந்தும் நடுவும் முடிவு முதலாக சிந்தை கமலத்து எழுகின்ற மாசத்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே. இதுல வந்து சரவணனையா தளத்துல கொடுத்திருக்கிற விளக்கம் வந்து 14 கலைகளாகவும் இருக்கின்ற வைரவியானவள் தான் செய்கின்ற செயல்களில் முதல், நடு, கடைசி என்ற 3 நிலைகளிலும் 14 விதமான செயல்களையும் செய்து கொண்டு கடைசியான செயலையே முதலாகவும் ஆரம்பித்து எப்போதும் செய்து கொண்டே இருக்கின்றார். இவளின் மந்திரத்தை செவிக்கும் சாதகர்களின் தலை உச்சியில் உள்ள சகசிர தலத்தில் இருக்கும் 1000 இதழ் கொண்ட தாமரை மலரிலிருந்து வெளிப்பட்டு எழும்பும் மாபெரும் சக்தியாகவும் அச்சக்தியில் ஆதியாகவும் அந்தமாகவும் நிற்கின்றார். இது வந்து சரவண தளத்தில் கொடுத்துருக்காங்க. தேவாரம் டாட்டாஜில இருக்கிறது வந்து கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்க கொஞ்சம் இதா இருக்கு, அது படிக்கிறேன். மேற்கூறியவாறு விசர்க்கத்தோடு கூடி இறுதியில் நிற்கின்ற அவ்வென்னும் எழுத்தே வைரவி மந்திரமாகிய சொல் தொடருக்கு முன்னும். இதுல விசர்க்கத்தோடுன்னு கூடின்னு இருக்கு, அது புரியல. இறுதியில் நிற்கின்ற அவ்வென்னும் எழுத்தே வைரவி மந்திரமாகிய சொல் தொடருக்கு முன்னும்.
விசர்க்கம்னா புள்ளிங்க.
விசர்க்கம்னா புள்ளியாங்க. சரி சரி சரி.
ஆமா ஆமா.
தொடருக்கு முன்னும் ஏனைய ஐ ஓம் என்பவை முறையே அந்த அவுகாரத்திற்கு முன்னே நடுவனதாயும் முதற்கண்ணதாயும் உள்ள பீசங்கள் முன்னே நிற்க, அவ்வாற்றால் உள்ள கமலத்தில் விளங்குகின்ற பராசக்தியாகிய வைரவி உலகிற்கு முடிவும் முதலுமாய் உள்ளாள். இதன் குறிப்புரையாக அந்தம் 14 முந்து என அனுவதித்து ஓதினமையால் ஏனைய இரண்டும் சொல்லாமே விளங்கி கிடந்தன. எனவே இதன் முதல் 3 அடிகளாலும் ஓம் ஐம் ஔக பைரவியே நமக என்பதே வைரவி மூல மந்திரம் என்பதை வலியுறுத்தி ஆயிற்று. ஈற்றடி அவளது முதன்மை உணர்த்திற்று. அது பகுதி பொருள் விகுதி. இதனால் வைரவியது முதன்மை கூறப்பட்டது. இது வந்து தேவாரம் டாட் ஓஆர்ஜில கொடுத்துருக்கீங்க.
சரி, இதுல நல்லா தெளிவா தான் இருக்கு. அந்த முதல்ல இருக்கிறது விசர்க்கம், அதுதான் புள்ளி அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். மற்றபடி எல்லாம் தெளிவா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்ப இன்றைக்கு ஓதக்கூடிய பாடல் வந்து அபிராமி அந்தாதியோட 21வது பாடல். ரொம்ப அதாவது சின்னதா இருக்கும், ஆனா அதுல பொருள் மிகுதியா இருக்கும். மங்களை செங்கல சம்முலையாழ் மலையாள், மங்களை செங்கல சம்முலையாழ் மலையாள், வருண செங்கலை சங்கை சகல கலாமயில் தாவு கங்கை, மங்களை செங்கல சம்முலையாள் மலையாள் வரண சங்கலை, சங்கலைன்னா வளையல், வரண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் உடையாள் உடையாள் பிங்களை நீலிசையாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. பிங்களை நீலிசையாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்க, மிக்க நன்றி. நிகழ்வு நிறைவு செய்வோம் நினைக்கிறேன். திருமந்திரம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ரத்னாயா.
ஆமா சொல்லுங்க.
இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த சிந்தை கமலத்து எழுகின்ற மாசக்தி அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு உண்டான லலிதா சஹஸ்ரநாம நாமம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஆனா அந்த இடத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு நான் சொன்னேன். மகாபத்மாடவி அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துல. அதை வந்து இதுக்கு ஈக்குவலா நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறவள் அப்படின்னா மகா அப்படின்னான நம்ம வந்து மிகப்பெரிய அப்படின்னு சொல்லலாம். அந்த கமலத்தை எழுகின்ற அப்படின்னா பத்மாடவி, அப்போ அவள் மகா சக்தியாக இருக்கக்கூடியவள் அப்படிங்கிற ஒரு
தமிழ்.
நீங்க ஒரு சின்ன ஹேண்ட்பேக் கொடுங்க.
அர்த்தநரியா நீங்க சொல்றது கேட்கல.
இல்ல, அவர் மியூட் பண்ணாம ஏதோ பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்க தொடருங்க.
அதான் இந்த மகாபத்மாடவி அப்படிங்கிற ஒரு நாமமும் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது. அதனோட இன்னும் அதிக விளக்கங்களை வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். நன்றி லக்ஷ்மிமா. சரியா இருக்குமாமா?
அம்மா, மகா பத்மா அட்டவி, அட்டவினா காடு. சோ இருக்கிறதுலயே பெரிய பத்மமான காடு மாதிரி இருக்க ஒரே பத்மம். சோ அப்ப வந்து கண்டிப்பா அது சஹசிரதளமா தான் இருக்கணும். சோ ஆப்வியஸ்லி அதுக்கு மேல தானே இருக்கா அவ, அந்த ஆரால தானே. சோ டெஃபினெட்லி சூப்பர் ரிலேஷன்ஷிப், கரெக்டான ஒரு நாமமா இருக்கலாம். மகா பத்மாடவி சம்ஸ்தா பைரவி அப்படிங்கிறது தானே அந்த இது நமக்கு நாமம் வரும் லலிதால. கரெக்ட் தான்மா.
Thank you, thank you. எனக்கு அந்த பேர் மாத்திரம்தான் வந்தது, ஃபுல் நாமம் வரல மனசுக்குள்ள, அதனால தான் நான் ரெஃபரன்ஸ் கேட்டேன். Thank you, தேங்க்யூமா, ரொம்ப சந்தோஷம்.
ஓகேம்மா.
நன்றிங்கம்மா, நன்றி கிருத்திகாம்மா, நன்றி லட்சுமிம்மா. திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் நிகழ்வில் சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.